அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு ஆறுமுகம் ஐயா அவர்கள் மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒவ்வொரு பாவத்திலும் அகம் சார்ந்த புறம் சார்ந்த காரங்கள் இருக்கின்றது. ஆனாலும் ஒற்றைப்படை பாவங்கள் அகம் சார்ந்தும் இரட்டைப்படை பாவங்கள் புறம் சார்ந்தும் உள்ளது என கொள்கிறோம். அதே போல் கிரகங்களில் அகம் புறம் என்று நாம் பிரிக்கவில்லை என கருதுகின்றேன். அவ்வாறு பிரிக்காததற்கு ஏதேனும் காரணங்கள் உள்ளதா? அல்லது கிரகங்களில் அகம் புறம் சார்ந்தது என்று உள்ளதா? குருநாதர் அவருடன் விளக்கம் கேட்டு வேண்டி நிற்கும் அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது கிரகங்கள்ல வந்து நம்ம அகம் புறம் எடுக்க முடியாது. ஒன்னா சுப கிரகம் அசுப கிரகம் எடுத்துக்கலாம். நீங்க கேள்வி கேட்டதால சுப கிரகங்கள்ல அகம் சார்ந்த காரங்கள் அதிகமாகவும் அசுப கிரகங்கள்ல அகம் சார்ந்த கிரக காரங்கள் குறைவாகவும் இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஆனா ஒவ்வொரு கிரகத்திலையும் அகம் புறம்னு இருக்கு. இப்போ சூரியன் எடுத்தீங்கன்னா தகப்பனாருங்கிறது அகமா புறமான அகம், ஓகேங்களா? அப்போ உத்தியோகங்கிறது புறம். சூரியன் வந்து உத்தியோகத்துக்கு காரகன். அப்போ உத்தியோகங்கிறது புறம். ஏன் உத்தியோகம் புறம் என்னன்னா, புறம் அப்படிங்கிறது பொருள் சார்ந்தது, அகம் என்பது உணர்ச்சி சார்ந்தது. அப்ப தகப்பனார் என்பது அங்க உணர்ச்சி சார்ந்தது தான். தகப்பனார் இல்லைன்னா ஒரே ஒரு தகப்பனார் தான், அது மேல் கிடைக்காது நமக்கு. ஆனா உத்தியோகம் இந்த வேலையை விட்டா இன்னொரு வேலை, அந்த மாதிரி. அதாவது அகத்துக்கும் புறத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, அகம் என்பது ஒரு உணர்ச்சி சார்ந்தது. அதே மாதிரி சூரியன் என்பது ஆளுமைன்னு சொல்லுவோம். இது சூரியனுடைய காரகம் ஆளுமைன்னு சொல்லுவோம். இது புறம் சார்ந்த காரகம். ஏன்னா மற்றவர் மீது ஆளுமை செலுத்துறோம் இல்லையா? உடலில் உள்ள எலும்புகள் இது அகம் சார்ந்தது. கண் பார்வை இது அகம் சார்ந்தது. ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு கிரகத்திலையும் அப்போ அகம் புறம்னு இருக்கு. இப்போ ஒவ்வொரு கிரகத்திலையும் அந்த நம்ம காரகத்தை அகமா புறமா எடுத்துக்கலாம். இப்போ சுக்கிரன் எடுத்துங்களேன். சுக்கிரன் வந்து மகிழ்ச்சி, சந்தோஷம், இது எல்லாம் சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் இருக்கிற கிரகத்திலே சந்தோஷத்தை அதிகமாக தரக்கூடிய கிரகம் யாருன்னா சுக்கிரன் தான். ஒன்பது கிரகத்தில் இருக்கிற சந்தோஷத்துக்கு ஒரு மார்க் போட்டோமா கிட்டத்தட்ட ஒம்பது கிரகத்துக்கு நம்ம ஆவரேஜாக சராசரியாக பார்க்கும்போது பத்து புள்ளி சம்திங் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சுக்கிரனுக்கு மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சதவீதம் மார்க் போடலாம். மீதி எழுபது மீதி அறுபத்தஞ்சு சதவீதம் தான் எல்லா கிரகத்துக்கும் தர மாதிரி இருக்கும். இருக்கிறதுல சுக்கிரன் தான் சந்தோஷத்துக்கு காரகன்.
நவீன கால சந்தோஷத்துக்கு சுக்கிரன் தான் காரகன். மனதை மயக்கக்கூடிய சந்தோஷத்துக்கு சுக்கிரன் தான் காரகன். இன்னும் சொல்லப்போனால் ஐம்பது மார்க் கூட போட்டுடலாம். ஓகேங்களா? அது வயசை பொறுத்து, எல்லா சூழ்நிலையை பொறுத்து. அப்போ சுக்கிரன் இந்த இந்த சந்தோஷம் என்பது சுக்கிரனுடைய அகம் சார்ந்த காரகம். அதே மாதிரி வீடு, வாகனங்கள், மாளிகைகள், மாட மாளிகைகள் சொல்கிறோம் பார்த்தீங்களா? செவ்வாய்ங்கிறது வீடாக இருந்தாலும் கூட செவ்வாய் வந்து பெயிண்ட் அடிக்காத வீடு, பூசு வேலை செய்யாத வீடு, ஓகேங்களா? ஜன்னல் இல்லாத வீடு, ஓகேங்களா? கண்ணாடி இல்லாத வீடு. இந்த மாதிரி ஒரு வீடு வந்து ஒரு அரையங்குறையமாக இருக்கிற வீடு தான். அதாவது குடி குடியிருக்க முடியாத வீடு அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய்ங்கிறது குடியிருக்க முடியாத வீடு, ஓகேங்களா? அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறதா அந்த ஃபினிஷிங் வருது பார்த்தீங்களா? சுக்கிரங்கிறது உங்களுக்கு மெட்டீரியல், காரு, வாகனங்கள், இந்த மாதிரி எல்லா பொருள் புறம் பொருள் சார்ந்த விஷயமும் இதெல்லாம் வந்து சுக்கிரனுடைய காரகம். இன்னும் சொல்லப்போனால் தனம் அப்படிங்கிறது சுக்கிரன் தான். லிக்விடு கேஷ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது சுக்கிரன் தான். அதுக்கப்புறம் தான் குரு வருவார். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இங்கே இந்த பணம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய காரகம். அந்த பணத்தை அனுபவித்தல் என்பது சுக்கிரனுடைய அகம் சார்ந்த காரகம். பணத்தை பாதுகாத்தல் என்பது சுக்கிரனுடைய புறம் சார்ந்த காரகம். அப்ப ரெண்டாவது பாவத்தில் நம்ம என்ன பண்றோம், காரகங்களை பிரிக்கும் போது பணத்தை அனுபவிக்கும் யோகம், பணத்தை பாதுகாக்கும் திறன் அப்படின்னு ரெண்டு கான்செப்ட் நம்ம சொல்லுவோம். பணத்தை அனுபவிக்கும் யோகம் என்பது ரெண்டாவது பாவத்தினுடைய அகம் சார்ந்த காரகம். பணத்தை பாதுகாக்க திறன் என்பது ரெண்டாவது பாவத்தினுடைய புறம் சார்ந்த காரகம். ரெண்டாவது வீடு ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டிருந்தா பணத்தை அனுபவிக்கிற யோகம் அதிகமாக இருக்கும். ரெண்டாம் பாவம் இரட்டைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டா பணத்தை பாதுகாக்கக்கூடிய திறன் அதிகமாக இருக்கும். எட்டு பன்னெண்டு என்பது அகத்துக்கும் சரி இருக்காது, புறத்துக்கும் சரி இருக்காது. ஓகேங்களா? அப்போ என்ன அப்படின்னா அனுபவித்தல் என்பது ஒரு கிரகத்துல என்னென்ன விஷயங்கள் அனுபவிக்க முடியுமோ அது எல்லாம் அந்த கிரகத்தோட அகம் சார்ந்த காரகம். ஒரு கிரகத்தின் மூலமாக என்னென்ன பொருளாதாரத்தை பெற முடியுமோ, என்னென்ன சமூக ஆளுமையை பெற முடியுமோ அதெல்லாம் வந்து அந்த அந்த கிரகத்தோட புறம் சார்ந்த காரகம். ஓகேங்களா? அப்போ அந்த இங்கே கிரகத்திலையும் நம்ம வச்சிருக்கோம். ஆனா வந்து நம்ம பர்டிகுலரா ஒற்றைப்படை பாவங்கள் அகம் சார்ந்தது, இரட்டைப்படை பாவங்கள் புறம் சார்ந்தது அப்படின்னு சொல்ற மாதிரி கிரகத்துக்கு சொல்ல முடியல. ஏன்னா கிரகங்கள் என்பதே பாவத்துக்கு தகுந்த மாதிரி தங்களை மாற்றிக்கொள்வதால நல்லா புரிஞ்சுக்கணும். கிரகங்கள் என்பது அதற்குன்னு தனி இயக்கம் இல்லை. அது எந்த அது எல்லா பாவத்துடைய காரகத்தையும் தன்னுள் வைத்துள்ளது. பாவங்கள் ஃபிக்ஸடா இருக்கு. அதாவது பாவங்கள் அப்படிங்கிறது ஒரு வீட்டோட அறை மாதிரி. கிரகம் வந்து அந்த வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் போயிட்டு போயிட்டு வர மாதிரி. ஓகேங்களா? அதாவது வந்து ஜோடியாக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வான மண்டலம் என்பது பாவம். ஒரு கிரகம் வந்து ஒரே இடத்துல இருக்குது, எல்லா இடத்துக்கும் போயிட்டு போயிட்டு வர்றதால ஒருத்தர் பிறக்கும் போது அந்த கிரகத்தோட குணாதிசயம், அந்த கிரகத்தோட என்னென்ன காரகம் இருந்தாலும் கூட அவர் பிறக்கும் போது அது எந்த நட்சத்திரம் உபநட்சத்திரத்தில் இருக்கோ, அது அந்த ஜா அந்த அந்த ஜாதகருக்கு என்ன லக்னமா இருக்கிறதோ அந்த லக்னத்தோட ஆரம்ப முனை எதுவோ அந்த ஆரம்ப முனையை வைத்து பன்னிரெண்டு பாவங்கள் உருவாகுது பார்த்தீங்களா? பன்னிரெண்டு பாவத்தோட ஆரம்ப முனைகள், அதை ஆளக்கூடிய கிரகம் எதுவோ அதுவாக தன்னை மாறி மாற்றிக்கொள்கிறது. அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த கிரகங்கள் என்பது பாவத்துக்கு தகுந்த மாதிரி தங்களை பாவனை செய்து கொள்கிறது. அடிப்படை கேரக்டரா இருந்தாலும் கூட அந்த அடிப்படை கேரக்டர் வந்து அந்த கிரகம் செய்வதில்லை, பாவத்துக்கு தகுந்த மாதிரி தங்களை பாவனை செய்து கொள்கிறது. ஒரு பெரிய ஆபீசராவோட இருப்பாரு, ஒரு போலீஸ் ஆபீசர் ஏழு மணிக்கு ஒரு கைதியை போட்டு நல்லா அடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. அவருடைய பேர குழந்தை ஓடி வந்து அவர் காலை கட்டி பிடிக்கும். உதைப்பாரா அந்த குழந்தைய? குழந்தைய தூக்கி கொஞ்சம் தான் செய்வார். அப்ப என்ன ஆகுறாருன்னா, போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கும்போது அவருக்கு எட்டாம் பாவம் வேலை செஞ்சுது, வீட்டுக்குள்ள வரும்போது அவருக்கு ஐந்து ஐந்தாம் பாவம் வேலை செஞ்சிச்சு. அப்ப தூக்கி அந்த குழந்தைய முத்தம் கொடுக்குறாரு. ஓகேங்களா? அப்ப என்ன ஆகுதுன்னா, இதே மாதிரிதான் கிரகம். நாம எங்க இருக்கோம், அந்த கிரகம் வந்து நம்முடைய ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்கு. அதே ஒரு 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 போலீஸ் ஆபீசர் வர வழியில ஒரு கோயிலில் போயிட்டு கோயிலில் போறார், ஒரு மகான் இருக்கார். மகானை போய் பார்க்கும்போது ஷூவை கழட்டிட்டு அங்கே உள்ள போறாரு, மகானுடைய காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறார். அப்போ முரட்டுத்தனம்லாம் காணாமல் போயிடுது. அப்போ என்னன்னா, அதே மாதிரி தான் என்னன்னா, ஒரு கிரகம் ஜோடியாக்கில் ஒரு இடத்துல இருந்து தான் ஆகணும். ஒரு கிரகம் பெர்மனண்ட்டாக ஒரே காரகத்தை வச்சு ஒவ்வொரு கிரகத்துக்கும் பன்னிரெண்டு பாவத்தோட காரகம் இருக்கு. அந்த காரகத்துல சில காரங்கள் ஓங்கி இருக்கும். அது அந்த பாவத்துக்குள்ளவே வரும்போது அந்த காரங்கள் அதிகமாக பிரதிபலிக்கும். உதாரணத்துக்கு ஐந்தாவது வீட்டுக்கு உபநட்சத்திரமாகவே உங்களுக்கு சுக்கிரன் வந்துட்டா இயற்கையாகவே அவங்களுக்கு கலை, பொழுதுபோக்கு, விளையாட்டுலாம் ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இது பொதுவான தன்மை. யார் யாருக்கெல்லாம் ஐந்தாவது வீட்டுக்கு சப்ளாடு சுக்கிரனா இருக்கோ அவங்களுக்கு இதெல்லாம் இருக்கும். இது பொதுத்தன்மை. அதுக்கப்புறம் அது வந்து போயிட்டு நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டா அது அப்படியே காணாமல் போயிடும். அப்போ பாருங்க, ஐந்தாவது வீட்டு சப்ளாடா மற்ற கிரகம் இருக்கிறத விட சுக்கிரனா இருக்கும்போது அவர்களுக்கு கலைகள் மீது ரொம்ப ஆர்வமும் ரொம்ப கற்பனை திறனும் ரொம்ப அதிகமாக இருக்கிற அதே ஆள் அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வரும்போது வேற மாதிரி ஆயிடுது. ஏன்னா ஐந்தாவது வீட்டுக்கு உபநட்சத்திரமா ஒரு கிரகம் இன்னைக்கு இருக்குன்னா இதுல இருந்து கரெக்டா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல அதே நேரத்துல ஒருத்தர் பிறக்கிறாருன்னா அவருக்கு ஐந்தாவது வீட்டு உபநட்சத்திரம் சுக்கிரன் தான். இன்னைக்கு ஒருத்தருக்கு ஐந்தாவது வீட்டுக்கு சப்ளாடு சுக்கிரன்னா நாளைக்கு ஒருத்தர் நாலு நிமிஷம் கழிச்சு பிறக்கிறாருன்னா அவருக்கு ஐந்தாவது வீட்டு சப்ளாடு சுக்கிரன் தான். இந்த பாவ முனைகள் வந்து உங்களுக்கு ஒரு ஃபிக்ஸடு பாயிண்ட், இது திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டு தான் இருக்கும்.
ஓகேங்களா? பாவ முனைகளை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் என்ன ஆகுதுன்னா, பாவ முனைய ஒரு பாவத்துக்கு உபநட்சத்திரமா இருந்தாலும் கூட அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியா மீண்டும் அது என்ன ஆகுதுன்னா வேற மாதிரி குணத்துக்கு போகுது. அப்ப என்ன ஆகுது, ஒரு கிரகம் அது எந்த பாவத்துக்கு உபநட்சத்திரமா இருக்கிறதோ அப்போ ஒரு தன்னுடைய பாவத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்கிறது. இந்த மாற்றங்களை அது தக்க வைத்துக் கொள்கிறதா இல்லையா என்பது அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம். அப்ப என்ன ஆகுதுன்னா, நாம திரும்ப திரும்ப இந்த கிரக காரகத்தை பாவ காரகத்து வழியாவே நம்ம இயக்கிட்டு அதை பார்க்கிறோம். நம்ம அந்த கிரகம் எதுவானா இருந்துட்டு போட்டோம், அது நம்முடைய ஜாதக கட்டத்தில் அது எந்த பாவ முனைகளுக்கு முனைகளை தொடர்பு கொள்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி தங்களை மாற்றிக்கொள்றதால நம்ம என்ன பண்றோம், கிரகங்களை வந்து நம்ம வந்து அகம் அகம் சார்ந்த கிரகம் புறம் சார்ந்த கிரகம் பிரிக்காததுக்கு காரணம் தான். ஏன்னா அது பாவத்துக்கு தகுந்த மாதிரி தான் அது வேலை செய்யுது, தன்னை மாற்றிக்கொள்கிறது. அதனால இது அகம் புறம்னு சொல்லிட்டு நம்ம பிரிச்சா அது இன்னும் ஒரு கன்ஃபியூஸ் ஆயிடும் நிறைய பேருக்கு. அதனால நீங்க கேட்கறதால நான் என்ன சொல்றேன்னா, சுப கிரகங்கள் அகம் சார்ந்ததுன்னு எடுத்துக்கலாம், அசுப கிரகங்கள் புறம் சார்ந்ததுன்னு எடுத்துக்கலாம். சுப கிரகங்கள் அகம் சார்ந்த விஷயத்தை வீரியமா செய்யும், அசுப கிரகங்கள் அகம் சார்ந்த விஷயத்தை கொஞ்சம் வீரியம் குறைச்சி தான் செய்யும். ஓகேங்களா? இது இது உங்களுக்கு புரிஞ்சிக்கணும்னா ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். ஒரு கல்யாணத்துக்குன்னு போகும்போது நம்ம என்ன பண்றோம், ஒரு ஒரு கல்யாணத்துக்குன்னு போகிறோம், அந்த இடத்துல நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு தான் போகிறோம். நம்ம ஒரே ஆள் தான். அந்த உடை என்பது என்ன அப்படின்னா அதான் கிரகம். உடம்பு பாடி அப்படிங்கிறது பாவனை வச்சுங்க, நம்ம போடக்கூடிய சட்டை என்பது கிரகம்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் சட்டையை மாற்றி போகிற மா மாற்றி போகிறதால நம்ம நம்மளோட உடலுடைய படிப்போ அல்லது எண்ணங்களோ எல்லாமே மாறிடுதா? இல்லை, தற்காலிகமான சந்தோஷத்தை கொடுக்குது இல்லையா? அதுதான் கிரகம். அதே அந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு ஈவினிங் இப்போ பார்த்துட்டு மறுநாள் க கல்யாணத்துட்டு வரோம், திடீர்னு ஒரு நெருங்கிய நண்பர் ஒருத்தர் இறந்துட்டாருன்னு செய்தி வருது. என்ன பண்ணுறோம்? அதே ட்ரெஸ்ஸோட அதே மேக்கப் போட போகிறோமா? என்ன பண்ணுறோம்? வீட்டுக்கு போயிட்டு ஒரு கருப்பு சட்டை எடுத்துகிட்டு போயிடுறோம். ஏழரை ஒம்பது முகூர்த்தம் சாப்பிட்டுட்டு வெளியில வரோம், உடனே சொல்கிறாங்க. அதே மாதிரி நகையை எடுத்து நகையை போட்டு மனைவி அழைச்சிட்டு போக முடியுமா? முடியாது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த கிரகங்கள் என்பது நாம போடுற சட்டம் மாதிரி, பாவங்கள் என்பது நாம மாதிரி, இடத்துக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி, அதாவது மேல் பூச்சி அலங்காரம் என்பது தான் கிரகம். இல்லை உள்ள வந்து பாவம் மாறாது. அதனால நம்ம என்ன பண்றோம்னா, இந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நாம் அகம் சார்ந்த கிரகம் புறம் சார்ந்த கிரகம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுன்னா எல்லாம் கிரகத்து வழியாவே போயிடுவாங்கன்றதால தான் நம்ம அதை கொஞ்சம் குறைக்கணும், பாவத்துக்கு முக்கியத்துவம் தரணும் என்பதால் தான் நாம் என்ன பண்றோம், இந்த கிரகத்தை அகம் புறம்னு பிரிக்கல. ஓகேங்களா? சு சுபகிரகம் சொல்லக்கூடிய இந்த புதன், சுக்கிரன், குரு, இந்த மாதிரி சூரியனும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த நான்கு கிரகங்களும் வந்து நம்ம சுபகிரகமாக நம்ம சொல்றோம். அது இயற்கை சுபர் அப்படின்னு சொல்றோம்.
சனி செவ்வாய் ராகு கேது அசுப கிரகம் சொல்கிறோம். சந்திரன் வந்து உங்களுக்கு வளர்பிறையாக இருந்தால் சுபம், தேய்பிறையாக இருந்தால் அசுபம்னு சொல்கிறோம். இது வந்து பொது பலன்தான். இந்த செவ்வாயின்னு ஒரு கிரகம் இருக்குது, இது அசுப கிரகம் தான். இந்த செவ்வாய் அப்படின்ற கிரகம் வந்து நம்முடைய ஜாதகத்தில் ஐந்து ஒம்போதுன்னு தொடர்பு கொண்டா அங்கே செவ்வாய்க்கான வீரம் இருக்காது. ஓகே, அப்போ செவ்வாய் அப்படிங்கிற கிரகத்தோட அந்த மென்மை, அந்த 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 ஹார்ட்னஸ் இருக்காது, அங்கே மென்மையான அமைப்பு தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம செவ்வாய் அப்படின்ற கிரகத்தை போய் நம்ம அப்போ குழந்தைகள் மீது, சகோதரர்கள் மீது பாசமாக இருப்பார். செவ்வாயோடைய அந்த ஆறு பத்துன்னு சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே அங்கே கம்மியாயிடும். ஓகேங்களா? அதே மாதிரி குரு அப்படின்ற கிரகம் சாந்தமான கிரகம். அது ஒரு ஒரு ஜாதகத்தில் அது எட்டு எட்டு பன்னெண்டாவது விட்ட தொடர்பு கொள்ளும் போது அந்த நாலு எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொள்ளும் போது அந்த சாந்தம்ங்கிறது அங்கே இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்றோம்னா, கிரகங்களுக்கு உள்ள பன்னிரெண்டு பாவங்களுடைய காரங்கள் இருக்கு. அந்த பாவ காரங்களுக்கு தகுந்த மாதிரி கிரகங்கள் வேலை செய்யறதால நாம் வந்து அகம் சார்ந்த கிரகம் புறம் சார்ந்த கிரகம் அப்படின்னு அதை வந்து வலுப்படுத்தி சொல்லலை. ஆனால் ஒவ்வொரு கிரகத்திலையும் அகம் சார்ந்த காரகம் இருக்கு, புறம் சார்ந்த காரகம் இருக்கு. அந்த கிரகம் அகம் சார்ந்த பாவங்களை தொடர்பு கொள்ளும் போது அந்த கிரகத்தில் உள்ள அகம் சார்ந்த காரங்கள் சிறப்பாக இருக்கும். புறம் சார்ந்த பாவங்களை தொடர்பு கொள்ளும் போது அந்த கிரகத்தில் உள்ள புறம் சார்ந்த காரங்கள் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிறோம்.